அதே மாதிரி பாருங்க, இது ஒரு தேர்ட்டி ஃபைவ் ஏஹெச் பேட்டரி. உங்களுக்கு இந்த ரெண்டு காம்பினேஷனும் பாருங்க ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு ஃபேன் ரெண்டு லைட். யாரெல்லாம் வந்து பாருங்க ஒரு ஃபேன் ரெண்டு லைட் இல்லை ஆன்லைனில் ஒர்க் பண்ணுறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. Full and full micro controller based. So உங்களுக்கு short circuit, over voltage protection, deep discharging, current rate, short circuit. Hi friends, வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு ஒரு நல்ல டாபிக், முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் பாருங்க, ஸ்கிப் ஆகாதீங்க. நம்ம சேனலுக்கு நீங்க ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன்ல வைக்கும்போது தினந்தோறும் போஸ்ட் பண்ணக்கூடிய வீடியோக்கள் உங்களுடைய கவனத்தை வந்துடும். அதாவது பாருங்க நண்பர்களே, ஸ்டூடெண்ட்ஸ், சில்ட்ரன், அப்புறம் பாருங்க காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ், இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸ், எலக்ட்ரானிக்ஸ்ல யாருக்கெல்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்காங்களோ அவங்களெல்லாம் நம்ம சேனலை நீங்க தொடர்ந்து பார்க்கும்போது நீங்க எங்க இருக்கீங்களோ அந்த இடத்துல இருந்து உங்களே நீங்க அப்டேட் பண்ணிக்கலாம். ஒரு பெரிய எலக்ட்ரானிக் ஷாப்ல விசிட் பண்ணிட்டு வந்த மாதிரி உங்களுக்கு ஒரு ஃபீல், ஒரு குட் ஃபீல் கிடைக்கும். அதான் நண்பர்களே பாருங்க, நம்ம நிறைய பேர் பாருங்க டெனண்டா இருக்கிறவங்க, கொஞ்சம் எல் ஓல்ட் ஏஜ் பீப்புள், இவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு சின்ன பட்ஜெட்டுக்குள்ள, நம்ம வெரி ஸ்மால் பட்ஜெட்டுக்குள்ள ஒரு யூபிஎஸ் பேட்டரி தான் நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறவங்கள இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்க. உங்களுக்கும் சரி, உங்களை சார்ந்தவங்களுக்கும் ரொம்ப பிரயோஜனமா இருக்கும். அதான் நண்பர்களே பாருங்க, இது வந்து பாருங்க ஒரு ஒரு காம்பேக்ட் சைஸ் ஒரு மினி யூபிஎஸ் சைன் வேவ். என்னுடைய அவுட்புட்ல பாருங்க சைன் வேவ் கிடைக்கும். ஸோ பாருங்க, அப்போ வந்து நாய்ஸ் வராது. ஸோ இந்த மாதிரி செட்டப் இது பாருங்க, சப்போர்ட்டிங் அப் டு ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் வாட்ஸ் வரைக்கும் இந்த மினி யூபிஎஸ் வந்து சப்போர்ட் பண்ணும். Full and full micro controller based. So உங்களுக்கு short circuit, over voltage protection, deep discharging, current rate, short circuit எல்லாமே பாருங்க உங்களுக்கு சூப்பராக வந்து மைக்ரோ கண்ட்ரோலர் பேஸ்டு உங்களுக்கு எல்லாத்துக்குமே ப்ரொடெக்ஷன் இருக்குது. அதே மாதிரி பாருங்க, இது ஒரு தேர்ட்டி ஃபைவ் ஏஹெச் பேட்டரி. உங்களுக்கு இந்த ரெண்டு காம்பினேஷனும் பாருங்க ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு ஃபேன் ரெண்டு லைட். யாரெல்லாம் வந்து பாருங்க ஒரு ஃபேன் ரெண்டு லைட்டு இல்லை ஆன்லைனில் ஒர்க் பண்ணுறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. ஒரு ஃபேனு, ஒரு லைட்டு, ஒரு லேப்டாப், இந்த மாதிரி செட்டப் யாரெல்லாம் வேணும்னு நினைக்கிறீங்களோ, அப்புறம் பாருங்க ஓல்டேஜ் பீப்புள், அவங்களுக்கு ரொம்ப சின்ன ஒரு ஏரியாக்குள்ள தான் அவங்களுடைய வாழ்க்கையே இருக்கும். ஸோ அவங்க பாருங்க ஒரு ஃபேன் ஒரு லைட், இந்த மாதிரி செட்டப் உங்களுக்கு யாருக்கெல்லாம் வேணும்னு நினைக்கிறீங்களோ பாருங்க, இந்த பட்ஜெட் வந்து ஜஸ்ட் சிக்ஸ் தௌசண்ட் ருபீஸ், அருமையான ரேட். பாருங்க, ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் வாட்ஸ் யூபிஎஸ், ஒரு தேர்ட்டி ஃபைவ் ஏஹெச் பேட்டரி, இது எல்லாத்துக்குமே பாருங்க நம்ம ஒன் இயர் வாரண்டி தரோம். கம்பெனி பிராண்டு. உங்களுக்கு யாருக்கெல்லாம் இது வேணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களும் நம்மளை தொடர்பு கொள்ளுங்க. சூப்பர் குவாலிட்டி, உங்களுக்கு வாரண்டி கொடுத்துறோம். இது ரிலேட்டடாக உங்களுக்கு ஏதாவது டவுட் வரலாம், சார் இது எப்படி, இது செட் ஆகுமா, என்னுடைய உங்களுக்கு இந்த லோடுக்கு எனக்கு எவ்வளோ டைமிங் வரும் கிடைக்கும் அப்படின்னு உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும் நமக்கு கால் பண்ணலாம். அப்புறம் பாருங்க நண்பர்களே, இதே செட்டப்பை எனக்கு சோலார்ல பண்ணி தர முடியுமா அப்படின்னுட்டு உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி வரும், டவுட் வரும். எதுவாக இருந்தாலும் நீங்க லைனுக்கு வாங்க. நம்ம லைன் எப்பவுமே கொஞ்சம் பிஸியாக தான் இருக்கும். நீங்க கால் பண்ணி நான் அட்டன் பண்ணலன்னா நம்ம வாட்ஸ்அப்ல ஹாய்னு ஒரு மெசேஜ் போடுங்க, நம்ம அட்மின் லைனுக்கு வந்துருவாங்க. இல்லை அப்படின்னா நமக்கு ஒரு லேண்ட்லைன் கனெக்ஷன் இருக்கு, zero four five two two three four three six eight seven. So நண்பர்களே, தினந்தோறும் நாம் இதே போல் வீடியோக்கள் போஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். இந்த நல்ல விஷயத்த உங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்க ரிலேட்டிவ் எல்லாருமே ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. சப்ஸ் பண்ணும்போது ஆளுங்கிற ஆப்ஷன்ல இருக்கும். தினந்தோறும் போஸ்ட் பண்ணக்கூடிய வீடியோக்கள் உங்களுடைய கவனத்தை வந்துடையும். நாளை சந்திப்போம் ஒரு இனிய வீடியோவோடு. நன்றி, வணக்கம்.